Dragon இந்த படத்தை மனுஷன் பார்ப்பாங்களா? நடிப்பை சிவாஜி கணேசன் பார்த்துருக்கணும். நல்ல வேளை அவர் உயிரோட. சத்திய சோதனை. இப்போ உள்ள எங்குக்கு இந்த படம் சுத்தமாக அந்த பிரின்சிபால் கேரக்டரில் ஒரு யானை குட்டி நடிச்சிருக்கு பாருங்க. ஐயோ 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 ஐயோ. எல்லா தமிழ் தாய் மக்களுக்கு வணக்கம். நான் மைக் சுதாகர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட். இப்போ நம்ம பார்க்க போகிற படம் என்னன்னா dragon. இந்த படம் எப்படி இருக்கு? இந்த படத்துடைய தயாரிப்பு ஏஜிஎஸ் நிறுவனம் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துடைய இயக்குனர் அஸ்வித் மாரிமுத்து. அவர் இயக்கத்துல ஹீரோவா pradeep ranganathan அவருடைய நடிப்புல இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் லியோன் ஜேம்ஸ் அவருடைய இசையில வெளியாக இருக்கிற படம் தான் dragon. படத்துல நடிச்சிருக்கிற ஆர்டிஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்கின் நடிச்சிருக்கிறாரு, கௌதம் மேனன் நடிச்சிருக்கிறாரு, பிஜே சித்து அவரும் நடிச்சிருக்கிறாரு. இப்படி பலப்பட்ட நடிகர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. முக்கியமா இந்த படத்துடைய ஹீரோனி வந்து மூணு பேர். இந்த ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் வந்து இயக்குனர் ரொம்ப நல்லா அழகாக பண்ணியிருக்கிறாரு. அதுவும் ஹீரோனிங்களை பற்றி நம்ம சொல்ல வேணாம், தாறுமாறாக தேர்ந்தெடுத்திருக்கிறாப்புல. படத்தில் வந்து ஒரு ஃபைட்டு கொடுத்துருக்காங்க, அஞ்சு சாங்ஸ் கொடுத்துருக்காங்க. அஞ்சு சாங்ஸில் வந்து ரெண்டு சாங்ஸை வந்து நம்ம லாங் சாங்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ மற்ற சாங்ஸ்லாம் வந்து மாண்டேஜில் வந்து பிட்டு பிட்டா அப்போ கேப்போ வந்துட்டு போவோம். அதில் ஒரு சாங்ஸ் வந்து சிம்பு பாடியிருக்கிறாரு. சிம்பு பாடின சாங்கு வெளியாகும் பொழுது ரசிகர்கள் வந்து பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படம் எடுக்கப்பட்ட செலவு பட்ஜெட்டுன்னு பார்த்தோம்னா முப்பத்தி ஏழு கோடி வந்து ஆயிருக்குது இந்த படம் எடுக்க. கிட்டத்தட்ட நூறு கோடி வந்து வசூலாகும் அப்படின்னு இந்த பட குழுவினர்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. படம் ரிலீஸ் ஆகி மூணு நாள்லேயே கிட்டத்தட்ட ஐம்பது கோடி வந்து வசூல் ஆயிருக்குது மற்ற மற்ற லாங்குவேஜ் எல்லாம் ஒப்பிடும் பொழுது. pradeep ranganathan இவர் ஒரு இயக்குனராக வந்து ஒரு நடிகராக மாறி இருக்கிறாரு. லவ் டுடேங்கிற படத்தை இயக்கி அதிலே ஹீரோவாக நடித்து மக்கள் மனசில் நல்ல இடம் பிடிச்சிருந்தது. இந்த dragon படத்துக்கு அப்புறம் பெரிய இடத்த மக்கள் மனசுல பிடிச்சிட்டாருங்க. அவர் நடிப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா பயங்கரமாக நடிச்சிருக்கிறாரு. இப்போ உள்ள இளைஞர்கள் மனசுல பயங்கரமாக இடம் பிடிச்சிருக்கிறாரு. இவரை பார்க்கும்போது குட்டி தனுஷை பார்க்குற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா தனுஷ் பேச அப்படியே இருக்குங்க. அவருடைய ஒவ்வொரு அசைவும் தனுஷோட அசைவை பார்க்குற மாதிரி தான் இருக்கு. ஐயா படத்தோட சுருக்கத்தை சொல்றேன் கேட்டுக்கங்க. காலேஜ் படிக்கும்போது ஊதாரித்தனமாக சுத்திக்கிட்டு இருக்கிறான், படிப்பு ஏறலை, ஒரு டிகிரி பாஸ் பண்ணல, நாற்பத்தெட்டு அரியரை வச்சுட்டு இவ்வளோ பெரிய கம்பெனியில் மூணு லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறானே எப்படி அப்படிங்கிறது தான் இந்த படத்தோடைய கதைங்க. காலேஜ் பிரின்சிபலாக மிஸ்கின் வராரு. ஹீரோ வந்து டிராகனுங்கிற பேரில் ஊதாரித்தனமாக டிகிரி பாஸ் பண்ணாமல் நாற்பத்தெட்டு அரியரை எழுதாம ஊதாரித்தனமாக சுத்திக்கிட்டு இருந்த நிலைமையில காலேஜில் படிக்கிற கிளாஸ் பொண்ணோட இவருக்கு லவ் வேற ஏற்படுத்துங்க. பிரின்சிபாலா இருக்கிற மிஸ்கின் இந்த நாற்பத்தெட்டு அரியரை எழுதுனாதான் உனக்கு இந்த காலேஜில் இடம்னு சொல்றாரு. ஹீரோ இந்த காலேஜும் வேணாம், டிகிரியும் வேணாம், இந்த நாற்பத்தெட்டு அரியரும் என்னால் எழுத முடியாதுன்னு காலேஜ் விட்டு வெளியில போயிடுறாரு. அப்புறம் என்ன நம்ம ஹீரோ பண்ணுவாரு, வீட்டில் திட்டு வாங்கி தண்டசோறு, நீ வேலைக்கு போல அது போல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்பா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவார், நீ என்ன வேலை வேணாலும் பாருப்பா அப்படின்னு. இவர் வந்து பொய் சொல்லிட்டு வேலைக்கு போறேன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரூம்ல போய் டெய்லியும் தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, கிரிக்கெட் பார்க்கறது, இன்ஸ்டாகிராமில் ரீல் போடுறது, இந்த மாதிரி இருந்துகிட்ட இந்த நிலைமையில லவ் பண்ற பொண்ணு வந்து எனக்கு கல்யாணம் ஆக போகுது, என்னை கல்யாணம் பண்ணிக்க போறவன் ஆடி கார் வச்சிருக்கான், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறான், நீ ஊதாரித்தனமா சுத்துற, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு பாபாய் காமிச்சிட்டு போயிடுவாங்க.
ஸோ நம்ம ஹீரோ அடுத்தது என்ன பண்ணுவார், ஃபீல் பண்ணி தம் அடித்து தண்ணி அடித்து இப்படி சுற்றின்னு இருப்பார். அந்த நிலைமையில தான் ஒரு நியூ ஃப்ரெண்டை மீட் பண்ணுவார். அவர் போலீஸ் சர்டிஃபிகேட்டை வச்சு மிகப்பெரிய ஒரு கம்பெனியில் பெரிய சம்பளத்தில் வேலை பார்ப்பார். அவரை பார்த்து வாய் அடைச்சி போய், ஐயா நான் அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஒரு ரூபா சம்பளம் வாங்கினா போதும், எனக்கு இதேமாரி வேலை வாங்கி கொடுங்கன்னு நம்ம ஹீரோ கேட்க, வாங்க ப்ரோ நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ஃப்ரெண்டாகி கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா பணம் இவரை கட்ட சொல்லி கட்டி இவருக்கு அந்த வேலை வாங்கி கொடுத்துருவாரு ஒரு போலீஸ் சர்டிஃபிகேட்டை வச்சு. அப்புறம் மூணு லட்ச ரூபா சம்பளத்தில் காரு, பங்களா, வீடு, அது இதுன்னு வாங்கி ஒரு பெரிய இடத்துல பொண்ணை தேடி கல்யாணம் பண்ண போவாருங்க நம்ம ஹீரோ. அந்த டைம்ல தான் ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பாரு நம்ம இயக்குனர். ரோட்டில் டென்ஷனில் ஃபோனில் கத்திக்கிட்டு தம் அடிச்சுட்டு சிகரெட் அப்படி தூக்கி போடுவார் பாருங்க. அது மிஸ்கின் காருக்குள்ளே போய் விழுந்துரும். மிஸ்கின் இப்படி பாப்பாப்புல யார் அது அப்படின்னு, டேய் நீ தானடா டிகிரி முடிக்கல, நாற்பத்தெட்டு அரியர் வச்சிருக்கேன், நீ எப்பறம் ஆடி காரில் போகிற, இவ்வளோ பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லி அவரை ஃபாலோ பண்ணி, டேய் உண்மையை சொல்லு, நீ என்ன பண்ணுன, நீ எப்படி இந்த நிலைமைக்கு வந்தன்னு கேட்டு மிரட்டி கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்லுவார், சார் சார் நான் போலீஸ் சர்டிஃபிகேட்டை வச்சு தான் சார் இந்த வேலைக்கு சேர்ந்தேன், என்னை விட்டுருங்க சார், என்னை மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு கெய்வார். டேய் உன்னை மன்னிக்க மாட்டேன், நீ சீட்டிங் பண்ற, இது வந்து கல்யாணம் பண்ண போற குடும்பத்துக்கு தெரிஞ்சுன்னா என்ன ஆகும், நீ வேலை பார்க்குற இடத்துல தெரிஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு கேட்பாரு. சார் தயவு செய்து சொல்லிடாதீங்க சார் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவார். டேய் அதை நான் சொல்ல மாட்டேன், நீ மரியாதையாக அந்த நாற்பத்தெட்டு அரியரும் வந்து எழுதி டிகிரி பாஸ் பண்ணு, அந்த விஷயத்தை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாருங்க. நம்ம ஹீரோ அதுக்கப்புறம் அந்த நாற்பத்தெட்டு அரியர் எழுதினாரா இல்லையா, டிகிரி பாஸ் பண்ணாரா இல்லையா, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோடைய சுருக்கங்க. பொதுவாக எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஐயா அந்த குடும்பத்தோட அந்த படத்தை போய் பார்க்கலாமா அப்படின்னா, குடும்பத்தோட போய் பார்க்கலாங்க. ஆனால் ஒரு முறை நீங்கள் தனியாக போய் பார்த்துடுவாங்க. ஏன்னா ராவா ஒரு கிஸ் மேட்ரு வச்சிருக்கிறாங்க நம்ம ஹீரோனி கூட. அந்த மேட்ரு உங்கள் குடும்பத்தோட பார்க்கலாமா அப்படிங்கிறத பிளான் பண்ணிட்டு குழந்தைங்களோடையும் பார்க்கலாமான்னு பிளான் பண்ணிக்கிட்டு போய் இந்த படத்தை பாருங்க. ஆனால் ஒன்றுங்க, இப்போ இருக்கிற இளைஞர்கள், காதல் ஜோடிகள், காலேஜ் பீப்புள்ஸு எல்லாருக்குமே ரொம்ப நல்லா பிடிக்குங்க. ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டான மூவிங்க இது. ரொம்ப நல்லா இருக்குது இந்த டிராகன். அதாவது நம்ம மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும், நான் காலேஜ் லைஃபுக்கு போகணுங்க, என்னோட நினைவுகள்லாம் வரணுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்க, லவ்வரோட போகிறவங்களாம் இந்த படத்தை போய் கண்டிப்பாக நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க அந்த படம். ஆனால் குழந்தைங்களை அழைச்சிட்டு போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக அழைச்சிட்டு போங்க. ராவா ராவா வச்சிருக்கிறாங்க. நல்ல வேலை வேற எந்த மேட்டரும் வைக்கல, ஒன்லி கிஸ் மட்டும்தான் இருக்குது. இப்போ இயக்கக்கூடிய டேரக்டர்ஸ்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு பையன் லவ்வில் ஃபெயில் ஆகிட்டான், இல்லை வந்து எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டான், மற்றபடி வேறு எதிலோ ஃபெயில் ஆகிட்டான் அப்படிங்கும்போது ஸோ தம் அடிக்கிறதான் காட்டணுமா, இல்லை தண்ணி அடிக்கிறதான் காட்டணுமா? ஸோ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு வேறு மாதிரியான ஒரு ஃபீலை கொண்டு போனால் நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். என்ன நண்பா, நான் சொல்கிறது சரிதானே? சரின்னு தோணுச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், இல்லைன்னா கழுவி ஊற்றுங்க நண்பா. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மைக் சுதாகர். Thank you.